கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு உங்களோட பேசவிருக்கும் வார்த்தையை கேட்கலாமா? நீதிமொழிகள் 24ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். ஆபத்து காலத்தில் நீ சோர்ந்து போவாயானால் உன் பலன் குறுகினது. ஆம், எனக்கு பிரியமான தேவ ஜனமே, கிறிஸ்தவ வாழ்க்கையில் இருக்கிற மிக பெரிய எதிரி என்ன தெரியுமா? சோர்வுதான். அநேக நேரத்தில் பிசாசு சோர்வை கொண்டு வந்து தான் நாம் அடுத்த நிலைக்கு செல்வதற்கு தடையாக இருக்கிறான். இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையில் இருக்கிற சோர்வு தான் அவர்கள் முன்னேறுவதற்கு தடையா இருக்கிறது, ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெறுவதற்கு தடையா இருக்கிறது. ஆம், எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இதற்கு வேதத்திலிருந்து ஒரு உதாரணத்தை எடுத்து காண்பிக்க விரும்புகிறேன். அன்றைக்கு எவ்வளவோ பெரிய காரியங்களை செய்த எலியா, அதாவது தன்னோடு ஒருவரும் நில்லாத போது கூட, எல்லாரும் எதிரே நிற்கும் போது கூட, கர்த்தரே தெய்வம், வானத்திலிருந்து அக்கினி இறக்குகிற தெய்வனே தெய்வம் என்று தனி மனிதனாய் இருந்த போது கூட சவால் விட்டு பேசினவன் தான் எலியா. அது மாத்திரமல்ல, என் வாக்கின்படி அன்றி பனியும் மழையும் பெய்யாது என்று அங்கேயும் தைரியமாய் பேசுகிறான். அது மாத்திரமா, ஆகாபிடத்தில் சொல்லுகிறார், நீர் போய் ரதத்தை பூட்டிவிடும், ஏனென்றால் மழை வரப்போகிறது என்று. ஆனால் மழை வருவதற்கான அறிகுறியே இல்லை. அப்படி இருந்தும் அவர் சொல்லுகிறார், இல்லை, நீங்கள் போய் பாருங்கள், மழை வரும். உள்ளங்கை அளவு மேகம் எழும்புவதை பார்த்தார்கள். அதற்கு பின்பு பெருமழையின் இரைச்சல் சத்தம் கேட்டது. இப்படி பல காரியங்களை தனித்து நின்று தைரியமாய் செய்து கொண்டு வந்தவன் தான் எலியா. அதாவது ஆண்டவர் எதற்காக அழைத்தாரோ அதை சரியாய் செய்தான் என்று கூட சொல்லலாம். ஆனால் ஒரு சூழ்நிலையில் யேசபேலின் வார்த்தையினால் சோர்ந்து போய் படுத்துக் கொண்டு சொல்லுகிறான், போதும் ஆண்டவரே, என்னை எடுத்துக்கொள்ளும் என்று சொல்லுகிறான். பாருங்கள் எனக்கு பிரியமான தேவ ஜனமே, சோர்வு வருவதற்கு முன்பு வரை ஆண்டவருடைய ஊழியத்தை சரியாய் செய்து கொண்டிருந்தவன் சோர்வு அவனை தாக்கினவுடன் அவனுடைய வாயின் வார்த்தையில் முதலாவது மாற்றம் வருகிறது. அதுவரை கர்த்தருக்கு முன்பாக நிற்கிற நான் என்று தன்னை அறிமுகப்படுத்தி கொண்டிருந்தவன் இப்பொழுது சொல்லுகிறான், ஆண்டவரே என்னை எடுத்துக்கொள்ளும், நான் நல்லவன் அல்ல என்று தன்னுடைய வாயில் அவனுடைய வார்த்தையை பாருங்கள் எனக்கு பிரியமான தெய்வ பிள்ளைகளே. அது மாத்திரமல்ல, இன்னும் அவனுக்கு ஊழியம் அநேகம் இருக்கிறது. எலியாவுக்கு அடுத்த ஸ்தானத்தில் ஒருவரை அபிஷேகம் பண்ண வேண்டும், ராஜாவை அபிஷேகம் பண்ண வேண்டும் என்று இப்படிப்பட்ட அநேக காரியங்கள் இருக்கிறது. ஆனால் அவன் சொல்லுகிற வார்த்தை போதும் என்று சொல்லுகிறான். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, சோர்வு வந்துவிட்டது என்றால் நம்முடைய வாயிலும் இந்த வார்த்தை வரும். அது எல்லாவற்றுக்கும் தடையாய் இருக்கும். பாருங்கள், அதுவரை ஆண்டவருக்காய் சரியாய் ஓடினவன் சோர்ந்து போனவுடன் ஊழியத்தை தான் அவன் முதலாவது நிறுத்துகிறான். எனக்கு பிரியமான தேவஜனமே, நம்முடைய வாழ்க்கையில் கூட இந்த சோர்வு வந்துவிட்டது என்று சொன்னால் நம்முடைய பலன் இல்லாமலே போய்விடும், குறுகி கொண்டே போய்விடும், நம்மால் எதையும் செய்ய முடியாது. ஆகவே இந்த காரியத்தில் ஜாக்கிரதையாயிருங்கள். சோர்வு வரும் போதெல்லாம் அன்றைக்கு எப்படி எலியாவை ஆண்டவர் போஜனத்தினால் அவனை பலப்படுத்தி இரவு பகல் 40 நாள் நடக்கத்தக்கதான பலனை கொடுத்தாரோ, இன்றைக்கும் வேத வசனம் நம் உணவாகும் போது எந்த சோர்வு வந்தாலும் அதை மேற்கொண்டு தேவ பர்வதம் மட்டும் போகிற பலன் நமக்கு நிச்சயம் கிடைக்கும். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, சோர்வு வரும்போது ஜாக்கிரதையாயிருங்கள். அது எந்த சோர்வாயிருந்தாலும் சரி, மனிதர்களுடைய பேச்சினால் வந்த சோர்வாயிருக்கலாம், செயலினால் வந்த சோர்வாயிருக்கலாம், ஆவிக்குரிய ஜீவியத்தில் ஏதோ ஒரு சோர்வாயிருக்கலாம், அல்லது நீங்கள் பல நாளாய் ஜெபித்து பதில் வரவில்லையே என்று சோர்ந்து போயிருக்கலாம். எந்த சோர்வாயிருந்தாலும் சரி, நீங்கள் இன்னும் சோர்ந்து போகாதபடிக்கு பாருங்கள். சோர்ந்து போய்கொண்டே இருப்போம் என்றால் நம் பலன் இல்லாமல் போகிவிடும். மாறாக சோர்ந்து போகும் நேரத்தில் எல்லாம் ஆண்டவருடைய பாதத்தில் போய், ஆண்டவரே நீர்தான் என் தஞ்சம், என்னை பலப்படுத்தும் என்று அவர் சமூகத்தில் விழுந்து விடுவீர்கள் என்றால் உங்களுடைய பலன் மிகுதியாயிருக்கும். நீங்கள் விரும்புகிற காரியம் நிச்சயம் கிடைக்கும். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.